மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எஸ்டேட்டில் மழை இல்லை, வெயில் அடிக்குது. காலையில் சில்லுன்னு காற்றடிச்சிட்டு சாதாரணமாக தான் இருந்தது. நடந்து வந்துட்டுருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த பைப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இருந்துச்சு. வாத்தெல்லாம் குளிக்குது. கொஞ்ச நாளாக அந்த ஸ்விம்மிங் பூலில் தண்ணி திறக்கறதில்ல மழைனால். இப்போ தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறதா இருந்தால் தானே அதில் நம்ம தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி வைப்போம். தண்ணி இல்லாதனால இவங்களுக்கு குளிக்க இடம் இல்லை. பார்த்தா அந்த பைப்பில் ஒழுகிற தண்ணியில் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறாங்க எல்லாம். சரி, நாளைக்கு கொஞ்சம் அந்த ஸ்விம்மிங் பூலில் தண்ணி திறந்து விடலான்னு இருக்கிறேன். ஏன்னா பாருங்கள், குளித்து ரொம்ப நாள் ஆச்சு போல். அந்த கொஞ்சம் தண்ணியில் அவ்வளோ தேய்ச்சி குளிக்குது. அந்த பெரிய வாத்து பாருங்கள், நல்லாவே குளிக்குது. தலையை நினச்சி நினச்சி நல்லா தேய்ச்சி குளிக்குது. அந்த ஸ்விம்மிங் பூல் தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா நீச்சல் அடித்து குளித்து வெள்ளையாயிட்டு வெளியே வருவாங்க. அதை ராக்ஸி வேறு நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்குது. ராஸ்பெரி பழம் கொஞ்சம் இருக்குதான்னு பார்த்தேன். நேற்று நிறைய இருந்துச்சு. சரி நாளைக்கு எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுக்க வந்து பார்த்தா மூணு நாலு பழம்தான் இருக்குது. இந்த பறவைங்க வருதுல, அது நல்லா சாப்பிட்டுட்டு போயிடுது. டனலில் பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருந்த நெய் மிளகாய் நல்லாவே வளர்ந்துருக்குது. அன்னைக்கு கொஞ்சம் பிரித்து வச்சோம்ல, இடுக்கமாக இருக்குது வளர முடியலன்னு ரொம்ப அடர்த்தியாக இருந்துச்சுல. இப்போது கொஞ்சம் இடம் பெருசாக்கி விட்டதுக்கு இப்போ பாருங்கள் நல்லா வித்தியாசம் தெரியுது. நல்லா பெரிய பெரிய செடியாக வந்திருக்கு. சீக்கிரத்தில் நம்ம வந்து மெயின் ஃபீல்டுக்கு மாற்ற போகிறோம். அங்கேயும் இடம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ குழி போடுற வேலை தான் நடக்குது. அங்கேயும் நல்ல வேலை இருக்குது. ஃபஸ்ட்டு நிலத்தெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு புல்லை வெட்டி நல்லா சமப்படுத்திட்டு குழியை போட்டு உரத்தை போட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த பேக்கெட்டை தூக்கிட்டு போயிட்டு அங்கே வைக்கணும். அவ்வளோ வேலை இருக்குது. இந்த நர்சரியிலேருந்து தூக்கிட்டு போகணும். இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் கொஞ்சம் பெரிய அறுவடை இருக்குது பாருங்கள். லெமன் வந்து இது வந்து சைஸ் சின்னது, ஆனால் மஞ்சள் கலர் ஆயிடுச்சு. இன்னொரு லெமன் நல்லா பெருசாக இருக்குது, ஆனால் இன்னும் மஞ்சள் கலர் வரல, ஆனால் பெருசாக ஆயிடுச்சு. அடுத்த லெமன் இங்கே பாருங்கள், கையில் வச்சுருக்கிறேன் எவ்வளோ பெரிய லெமன்.
நல்லா வாசனையாக இருக்குது. இப்போது மாமா வந்து டுவெல்த்து சென்னைக்கு போகிறாங்க. அதனால நான் இங்கே இருக்கிற காய்கறியெல்லாம் கொஞ்சம் அறுவடை செஞ்சு நான் கொடுத்து விட போகிறேன். அவங்க எப்போவுமே வீடியோ பார்க்கும் போதெல்லாம் கேட்பாங்க, இந்த கீரை வேணும், இந்த காய்கறி வேணும்னு. அதனால் நான் கொஞ்சம் எடுத்து கொடுத்து விட போகிறேன். இப்போ சிறகவரை நிறைய இருக்குது, அதனால் அதெல்லாம் அறுவடை செய்ய போகிறேன். இது சென்னையில் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம அவரைக்காவே வேறு டிசைனில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. இது கட் பண்ணும் போது அந்த அவரைக்காய் ஸ்மெல் தான் வருது. அதே மாதிரி தான் பொரியல் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இது பிஞ்சாக இருக்கும் போதே எடுக்கணும். கொஞ்சம் முத்த விட்டால் நல்லா மரக்கட்டை மாதிரி இருக்குது. அடித்தா கூட உடையாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இது நீங்கள் பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது பச்சையாக பிஞ்சு மாதிரி. கொஞ்சம் முத்திருச்சுன்னா அதை நம்ம கத்தியில் வெட்டவே முடியாது. முருங்கைக்காய் மாதிரி ஸ்ட்ராங்காகிடுது. நிறைய இருக்குது காய், அதெல்லாம் நான் எடுத்து கொடுத்துட போகிறேன். திரும்ப பிஞ்சும் இருக்குது நிறைய. நம்ம வீட்டு தோட்டம் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்திருக்குது. வெறும் சிறகவரையும் கீரை கொஞ்சம் இருக்குது, அப்புறம் பாவக்காய் கொஞ்சம் இருக்குது, காராமணி கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே முடிஞ்சிச்சு. பீன்ஸ் முடிஞ்சிச்சு. தக்காளி மழை வந்ததுனால அதிகமாக அழுகி அது ஒன்றும் பெருசாக அறுவடைக்கு இல்லை இப்போது. ஆனால் நிறைய தக்காளி எடுத்தோம். எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நிறைய நாட்டு தக்காளி, நிறைய ஹைப்ரிட் தக்காளி நான் மட்டும் யூஸ் பண்ணாமல் எல்லாருக்கும் கொடுத்தேன். நல்லா தக்காளி சமைச்சோம். அப்போது கடையில் தக்காளியே வாங்கவே இல்லை. இப்போ தக்காளி கடையில் வாங்கிட்டு வரோம். ஏன்னா இந்த செடியில் ஒன்றும் இல்லை, எல்லாம் அழுகி போன தக்காளி தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ சிறகவரை கிடச்சிது. நல்ல அறுவடை. இதெல்லாம் அப்படியே பேக் பண்ணி சென்னைக்கு தான். காராமணியும் நிறைய இருந்துச்சு. கீழே இருக்குது சிலதெல்லாம் அப்படியே மண்ணோட மண்ணாக மழை பெஞ்சதுனால புதஞ்சி கிடக்குது. ஆனால் நல்ல காய். அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு தொடச்சி தான் கொடுக்கணும். அதுலேயும் ஒரு ஒரு கிலோ மாதிரி காய் இருக்கும் போல். இது வந்து பூ வந்து கொஞ்ச நாள் கழித்து பூத்து திரும்ப காய் வருது. ஒரு அறுவடை செஞ்சதுக்கப்புறம் பூ பூத்து காய் வருது. நிறைய எடுத்துட்டோம் காராமணி. நடுவில் கொஞ்சம் வெத்தலை கொடியும் கலந்து கலந்து இருக்கும் இதில். இங்கே பாருங்கள், கீழே தான் நிறைய இருக்குது. சரி, இதையும் கொடுத்து விட போகிறேன். நம்ம தோட்டத்தில் என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அறுவடை செஞ்சிருவோம்.
அடுத்தது இந்த கீரை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, சக்கரவர்த்தி கீரை. அது வந்து பார்க்கும் போதெல்லாம் கேட்பாங்க. அதனால் இந்த கீரையும் கொஞ்சம் எடுத்து நான் அனுப்ப போகிறேன். இது நல்லா புது கீரை, புது செடி. முன்னாடி பழைய செடி பூ பூத்துருச்சு, அதெல்லாம் கொஞ்சம் உடச்சி விட்டேன். அதுலேயும் கொஞ்சம் துளுத்து வந்திருக்குது. இப்போது இப்போ இதில் இருக்கிற கீரையை எடுத்துகிட்டு அதுலேயும் கொஞ்சம் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இது வெட்டி விட்டாலும் நல்லா திரும்ப துளுத்து வரும். இப்போ மழை பெஞ்சிட்டு தானே இருக்குது. இது பழைய செடி பாருங்கள், பூ பூத்துருச்சு. ஆனாலும் வெட்டி விட்டோம்ல அன்றைக்கி, இப்போ கொஞ்சம் துளுத்து வருது. நல்ல கீரை கொஞ்சம் இதில் இருக்குது. இதெல்லாம் வந்து பருப்பு போட்டு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஒரு கட்டு மாதிரி எனக்கு எடுக்க முடிஞ்சுது. இதுலேருந்து வாடாமல் போய் சேர்ந்துடணும். எப்படியும் பேக் பண்ணி கொடுத்து அவங்க சீக்கிரம் போயிடுவாங்க. ஒரு மணி நேரம் ஃப்ளைட் தானே சென்னைக்கு, அதனால் சீக்கிரம் போயிட்டால் பிரித்து எடுத்து வச்சிடலாம். இப்போது கொடியிலேருந்து பேஷன் ஃப்ரூட் கீழே விழுந்து கிடக்குது. அவங்களுக்கெலாம் பேஷன் ஃப்ரூட் ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அங்கே ரொம்ப விலை விற்கிறாங்களாம், அதனால் இங்கேருந்து நாங்கள் கொடுத்து விட்ருவோம். நல்லா தூக்கிட்டு போய் ஜூஸ் போட்டு நல்லா குடிப்பாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த ஜூஸ். அதனால் நான் என்ன பண்ணுவேன், சேர்த்து வச்சு ஒரு துணி பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் போட்டுருவேன். அது அப்படியே வாடாமல் இருக்கும். இப்போது ஊருக்கு போகிறப்ப கொடுத்து விட்ருவேன். இதை விட இன்னும் நான் அதிகமாக ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து கொடுத்துருவேன். இப்போது கோவா கீரை, இங்கே இருக்கிற கீரையிலே ரொம்ப ருசியான பெஸ்ட்டு கீரை எதுனா இந்த கோவா கீரை. அதனால் அவங்களும் அதே விரும்பி கேட்பாங்க இந்த கோவா கீரை. இப்போ இங்கே கொஞ்சம் போட்டிருக்கிறேன் இந்த ரம்புட்டான் மரத்துக்கு கீழே. ஆனால் இப்போது பார்த்தா பூச்சி வருது, எல்லா கீரையும் ஓட்டை ஓட்டையாக பூச்சி வந்துடுச்சு. அதனால் எல்லாத்தையும் ஓரளவுக்கு காலி பண்ணுறது நல்லது. வச்சா வேஸ்ட்டு, பூச்சி தான் கடிக்குது. நான் அந்த பீட்ரூட் செடி பக்கத்தில் போட்டிருந்தேன், அங்கேயும் கொஞ்சம் கோவா கீரை அதை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருக்குது ஆட்டுப்பட்டி பக்கத்தில் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து சேர்த்து கொடுத்துடலாம். நல்லாவே கீரை கிடைக்கும். அதில் பாருங்கள், நிறைய அந்த ஓட்டைக்கீரை பூச்சிக்கீரை தான் இருக்குது.
இப்போது இது வந்து தெபு கீரை, இந்த சுகர் கீரை, இது இன்சுலின் கீரை. அதுவும் கொஞ்சம் கொடுத்து விடலாமேன்னு அதை இலசாக இருக்கிறத வெட்டிகிட்ருக்குறேன். இது வந்து பச்சை சம்பல் செய்யலாம். பொடியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் போட்டு உப்பு போட்டு பெப்பர் போட்டு சாப்பிடுவாங்க. இந்த கீரை கொஞ்சம் வெறும் பச்சை இலையாக மென்று சாப்பிட்டா கொஞ்சம் லைட்டாக புளிக்கிற மாதிரி இருக்கும். டெய்லி காலையில் ஒரு ரெண்டு இலை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா மென்று விழுங்கணும். அப்படி விழுங்குனா அது வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. யார் வீட்டிலலாம் இருக்குதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டே ரெண்டு இலை தான் சாப்பிட்ணும். நல்லா கழுவிட்டு மென்று விழுங்கிடணும். அந்த ஜூஸ் உள்ளே இறங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ரம்பையும் எடுக்கிறேன். ரம்பை நிறைய எடுத்து ஒரு மூணு கட்டு மாதிரி கட்டி கொடுத்துட்டா அவங்க வந்து இதை என்ன பண்ணணும், குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். காய வச்சு கூட இதை வச்சுக்கலாம். காஞ்சால் கூட இது ஸ்மெல் வரும் தாளிக்கும் போது போட்டால். நல்ல ஒரு இந்த பிரியாணி அரிசி ஸ்மெல்லு வரும் இந்த ரம்பை கட் பண்ணும் போது. நானும் எவ்வளோ கட் பண்ணி இதுலேருந்து எடுத்துட்டேன். ஆனால் நிறைய வளர்ந்துட்டே வரும். இன்றைக்கி அறுவடையை பாருங்கள், டேபிள் ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமான அறுவடை. இதெல்லாம் கொடுத்து விட போகிறேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. எனக்கு டெய்லி கமெண்ட் பண்ணி என்கிட்ட பேசுகிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையிலேருந்து இந்த வேலை தான் நடந்துச்சு. மாமாவை வந்து நான் மனசு கஷ்டத்தோடு வழி அனுப்ப போகிறேன். அவ்வளோதாங்க. Thank you, bye.